எவ்வளோ மூட்டை புடலங்கா? எவ்வளோ கொடுத்தீங்க? 500 ரூபாயா?
மூட்டை 500 ரூபாய்.
புடலங்கா.
புடலங்காய்.
வெண்டைக்காய்? வெண்டைக்காய் எவ்வளோ சொல்றீங்க?
தேங்க்ஸ்ண்ணா.
ட்ரெஸ்ஸெல்லாம் விற்கிது. ஆ, இறங்கு. கிலோ 70 ரூபாயா மாங்காய்?
2 ரூபா தானே?
அது எவ்வளோ?
அது 60, இது 70. இஞ்சி.
ரொம்ப தூள் இருக்காதுல்ல?
வெங்காயம் ஒரு மூட்டை 3000 ரூபா. சின்ன வெங்காயம் ஒரு மூட்டையே 5000 ரூபா.
எனக்கு அப்புறம்
ஒரு கிலோ 50 ரூபா. கோஸில் ஒரு மூட்டையே 2000 ரூபா.
ஆ சரிங்க.
கொத்தமல்லி வேணாமா? கொத்தமல்லி எவ்வளோ? கொத்தமல்லி கட்டு 30 ரூபா.
மல்லி பாரு நல்லா ஏன் செமட்டை பாஞ்ச மாதிரி எடுக்கிற?
இந்த அக்காட்ட வாங்கினீங்கன்னா கம்மி ரேட்டில் தருவாங்க. மூஞ்சியை பார்த்துக்குங்க, அதுக்கப்புறம் மிஸ் பண்ணிடக்கூடாது.
பாத்தியா? இது மாதிரி எடு, அதையும் எடுக்கிற செமட்டை பாஞ்ச. இது நல்லா இல்லையா? அது நல்லா இல்ல, பழுத்து போச்சு.
தலைவாசல்லே கொத்தமல்லி இவங்கள்ட்ட சீப்பாக கிடைக்கும். தக்காளி ஒரு கிலோ 150 ரூபா. வெங்காயம் கிலோ 105 ரூபா. தக்காளி கிலோ இதில் 80 ரூபா. பச்சை மிளகா வந்து ஒரு கிலோ 150 ரூபா. முருங்கைக்காய் ஒரு கட்டு 50 ரூபா. முருங்கைக்காய். பீன்ஸ் ஒரு கிலோ 180 ரூபா. எல்லாம் ரேட் ஏறி போச்சு பார்த்தீங்கன்னா.
வாங்க கம்மங்கூழ் குடிச்சிட்டு வந்துடுவோம். பீர்க்கங்காய் கிலோ 50. மாங்காய் சாத்து 5000 ரூபா. சொரக்காய் 45 ரூபா சொரக்காய்.
வா வா. ஆமா வா.
அக்கா, வெங்காயம் எவ்வளோக்கா ஒரு கிலோ? 3 கிலோ 100 ரூபா. மாங்காய்?
70 ரூபா.
மாங்காய் 70 ரூபா. சொரக்காய் வந்து 20 ரூபா. அந்த முள்ளங்கி வந்து ஒரு 50 ரூபா போட்டுக்கலாம். இந்த வெண்டைக்காய் வந்து ஒரு 50 எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம்
கிளம்புறீங்களா? சரி, சரி, சரி. பீஸா எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு, இஞ்சி வாங்கிட்டு அப்படி நானும் கிளம்புறேன். அந்த வண்டி கொண்டாந்து நிப்பாட்டுங்க பாரு. ஆ.
ஆ.
கவர் ஒன்று தான் திரும்பிட்ட.
ஆ.
என்னங்க?
மாப்பிள்ள, அந்த பையன் எங்க எடுக்கிறான் பாரு.
மல்லிப்பூ.
என்ன பண்றாப்ல அண்ணா?
அம்மாடி.
அது ரைட்டு. இன்னைக்கு இடம் வைக்கல.
ஓ லாரா, என்னடா அட்டியது? பின்னாடி அந்த பையன் தொங்குதா? என்னடா அட்டியது? பையன் தொங்குதா?